பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து தென் மாவட்டத்திற்கு செல்லும் மக்களால் வேப்பேரியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு. மேம்பால கட்டுமான பணிகள் கிடப்பில் போடப்பட்டதால் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நிற்கும் காட்சி. பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வதற்காக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக தென் மாவட்டத்திற்கு செல்லும் எண்ணற்ற வாகனங்கள் தற்பொழுது கடும் போக்குவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடலூர் மாவட்டம் வேப்பூர் பகுதியில் மேம்பால கட்டுமான பணிகள் கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு பணிகளானது முடிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டதால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்களானது சர்வீஸ் சாலைக்கு மாற்றப்பட்டதன் விளைவாக வாகனங்கள் விரைவாக செல்ல முடியாமல் போக்குவரத்து நெரிசலில் ஏற்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மேம்பால கட்டுமான பணிகள் கிடப்பில் போடப்பட்டதால் தொடர்ந்து பண்டிகை நாட்களில் சொந்த ஊருக்கு செல்வதற்காக வாகன ஓட்டிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். விரைந்து இந்த மேம்பால கட்டுமான பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் எனவும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மணியா? லெஃப்ட் சைடுங்களாண்ணே? எத்தனை பேர் இருக்காங்க மொத்தம்?